இருக்கும்போதே திட்டத்தை கைவிட மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு முதல்வரை சந்தித்து கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க. இப்படி கோரிக்கை வைத்தவர்கள் கோரிக்கை வைத்தவர்களிடம் ஒன்றிய அரசுக்கு இது குறித்து கடிதம் அனுப்பியிருப்பதாக முதல்வர் சொல்லியிருக்கிறார். ஆனா இப்போ இந்த திட்டத்தை செயல்படுத்துமாறு ஓஎன்ஜிசி நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்துருச்சு மத்திய அரசு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம், மாநில உரிமைகளை காப்போம்னு சொல்லுகிற திரு ஸ்டாலின் அரசு வெறுமன கடிதத்தை மட்டும் அனுப்பி அமைதியாக இருந்தா போதாதுன்னு புரிஞ்சுக்கலாம். இது தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனை. மாநில சுயாட்சியை பற்றி பேசும் திமுக திரு ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசு கொண்டு வருகின்ற மக்கள் விரோத திட்டங்களை நாங்க எப்போதும் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லுகிறாரு. மீன்வளத்துறை அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை அனுப்பி டெல்லிக்கு நேரடியாவே அனுப்பி கோரிக்கை வச்சிருக்கலாம். ஒரு கடிதம் அனுப்புவது இந்த காலத்துக்கு உகந்ததா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த பிரச்சனையை சாதாரணமா கடந்து போவ போவதாக எங்களை போன்றவர்கள் நாங்க புரிஞ்சு புரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த திட்டத்துக்கு எதிராகவும் பொதுமக்கள் போராடியே ஆகணுங்கிற சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது மத்திய அரசு. அடுத்த கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தனித்தனியாக போராட்டம் நடக்கிறதோட மாநில அளவிலும் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்க மீனவர்களும் தன்னார்வலர்களும் திட்டமிட்டிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களை காப்பதும் நீர்வளம் நிலவளம் பாதுகாப்பது தான் எதிர்கால தலைமுறையினருக்கு நாம விட்டு செல்லும் மிகப்பெரிய சொத்தா இருக்கும்னு நினைக்கிறேன்.